வீர சவர்கர் ஐயாவை பற்றி எல்லாரும் பேச போறாங்க முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்க போறாங்க காரணம் அவருடைய வாழ்க்கை ஒரு மிக மிக வித்தியாசமான ஒரு வாழ்க்கை நீங்க மகாத்மா காந்தி ஐயாவோட அப்படியே பேரல்ல ஒரு வாழ்க்கையை கொண்டு வரலாங்க ஆண்டுகளுக்கு பிறகு அப்படியே நீங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை மகாத்மா காந்தி அவர்கள் எப்பொழுது ஒரு சுதந்திர வேள்வி வந்துச்சுன்னு பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல சவுத் ஆப்பிரிக்கால பீட்டர் மேரட் பர்க் அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு ட்ரெயின்ல இருந்து தூக்கி எறிய படிக்கின்றான் அமரக்கூடாது அதை கொடூரமான அந்த குளிரில் நான்கு டிகிரி குளிரில் ஒரு இரவு முழுவதும் அமர்ந்து அடுத்த நாள் இருந்து ஒரு வித்தியாசமான மனிதன் மோகன் தாஸ் தரமச்சந்திர காந்தி மகாத்மா காந்தியா பாடுறான் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது நைன்டி த்ரீஸ் லைஃப் யார்க்காவது வேலை பார்க்கணும் பணம் சம்பாதிக்கணும் ஒரு குஜராத் ட்ரேடருக்கு போய் வேலை பார்க்கணும் சவுத் ஆப்ரிக்காவில் இங்கிலாந்துல படிக்கணும் இதுதான் மகாத்மா காந்தியுடைய வாழ்க்கையாக இருந்துச்சு ஆனால் ஒரு விஷயம் அவர் மாற்றிச்சு ஆனா சவர்கருடைய வாழ்க்கையை பாத்தீங்கன்னா பிறந்ததிலிருந்து ஒரு வேள்வியை காட்டிக்கிட்டே வந்தாங்க பிறந்தது பன்னிரெண்டு வயசுல அப்படின்னு சொன்னாங்க பதினான்கு வயசுல சொன்னாங்க பூனூலை கட்டியா போட்டிருந்த பூனூலை கலப்பினார் எதற்கு நம்ம காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் எதிர்ப்பு போடுவேன் அங்க நடக்கக்கூடிய நாடகத்துல அந்த காலத்துல மேற்கட்டு மக்கள் தான் பார்க்க வேண்டும் என்பதை உடைத்து எல்லாரும் வந்து நாடகம் பார்க்கணும் இது வீர சவர்கருடைய ஆரம்ப கால வாழ்க்கை உடைச்சாரு சமபந்தி போஜனம் எல்லோரும் வந்து ஒன்றாக சாப்பிட வேண்டும் நினைச்சாரு முதலாளிகள் முதலாளி ஒரு பட்டியலின சமுதாயத்திலிருந்து இன்னொரு ஒரு முதலாளியை ஆரம்பித்து இருவருக்கும் ஐம்பது ஐம்பது பர்சன்ட் ஷேர் கொடுத்து அந்த ஹோட்டல் நடத்தினார் இதெல்லாம் எப்ப நடத்தினாங்க அவருடைய காலகட்டத்தை சுதந்திரத்திற்கு முன்பு இன்னைக்கு நம்முடைய தமிழ் மட்டில் சமூக நீதி பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு இதெல்லாம் ஒரு சிறு வயதில் நடத்தி காட்டிய ஒரு மன்கள் சிவாஜி ஸ்காலர்ஷிப் கிடைச்சவர்கள் திலக் அவர்கள் கண்டனுக்கு அனுப்பி வைக்கலாம் டெம்பிள் அங்கே போகணும் படிக்கணும் லாயராக வரணும் அதை பின்பு நடந்தது நம்ம எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா இங்கிலாந்து நீங்க போனீங்கன்னா அது எத்தனையோ மனிதர்களை கிளர்ச்சிவாதிகளாக மாற்றி இருக்கிறது அந்த மண்ணுக்கு ஒரு தன்மைகள் அதை நீங்க போய் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும் எதற்காக இங்கிலாந்து நாட்டை பொறுத்தவரை இத்தனை பேருக்கு ஒரு புரட்சியாளராக கிளர்ச்சியாளராக மாட்டியிருக்கிறது இந்தியா ஹவுஸ் எதற்கு அவ்வளவுங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள அவங்க அடைச்சாங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள அடைச்சு வச்சுட்டு இருக்கும் இத்தனை காலமாட்டாக உருவானவர் கண்மூடி எதிர்த்தால் அவங்க இந்த ஈசி ரூட் எடுக்கிறதுக்கு தயாராகவே இல்லை எதற்காக அதை எல்லாம் செஞ்சாங்க இந்த புத்தகத்தில் நீங்க படிக்கிற எதற்காக இவர்கள் மாறினார்கள் எதற்காக இங்கிலாந்து அவங்களை மாறிச்சு இந்தியாவை என்ன பண்ணாங்க இவருடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருந்துச்சு அதெல்லாம் தாண்டி சொன்னாங்க தப்பில்லை அவருக்கு பாருங்க ஐம்பது ஆண்டு காலம் சிறை டபுள் லைஃப் இன்ட்ரெஸ்ட் எதற்கு இரண்டு விஷயத்திற்காக நாசிக்னுடைய கலெக்டர் பொண்ணாங்க அதற்கு வெப்பன் சப்ளை இவர் பண்ணாரு அதற்கான ஐடியாலஜிக்கல் இன்ஃபுளு அவர் செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி ஒன் ஏ இங்கிலாந்து அரசுக்கு எதிராக குறிப்பாக இங்கிலாந்து ராஜாவுக்கு எதிராக ஏற்படுத்த இரண்டு மையமாக வைத்து பண்ணி வைத்துக்கு ஐம்பது ஆண்டு காலம் இரட்டை ஆயுள் தண்டம் கொடுக்கிறான் அந்த மாதிரி சிறைச்சாலை சாதாரணமா போயிடுச்சு இன்னைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா வேறு வேறு கட்சிகள் நமக்குள்ள சந்தைப்பட்டு ஐடியாலஜிக்கல் பைப் அதனால ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் மற்றொரு கட்சி எப்படி திட்டுவாங்கன்னா நீ வீரசவர்த்தர் பரம்பரை நீ வந்து மன்னிப்பு கேட்ட பரம்பரையா இல்லை நீ வீரசவர்த்தர் பரம்பரை அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் இன்னொரு கட்சி எப்படின்னு சொல்லுவாங்கன்னா நீ பக்கம் இருபத்தொன்னு பரம்பரை தான் சமூக வலைதளத்திலே ஒரு பேசுவதற்கோ சமூக வலைதளத்துல திட்டிக் கொள்வதற்கும் சரியா இருக்கு பக்கத்து பக்கம் பரம்பரை பரம்பரைன்னு சொன்னது ஆனா இது போன்ற புத்தகங்கள் வரும்போது அந்த நெரேட்டிவை கொண்டு வரது அது ரொம்ப முக்கியம் ஆனா எல்லாருமே சமூக வலைதளத்தில் அவங்க திட்டாங்க அப்படிங்கிறது இந்த கட்சியை சாப்பிட்டோடு திட்டிட்டு போயிருவாங்கறதாண்டி ஒரு இந்த லெக்ச்சுவலியும் கண்டிப்பாக இருக்குது அந்த மாநில செல்லா சிறைக்கு நீங்க போனீங்கன்னா அந்த சிறையினுடைய கடைசி பகுதியில நான்காவது மாடியில கடைசி ரூம்ல வீர ரூம் இருக்கும் நீங்க பாத்துருக்கீங்க சில பேர் அங்க டூரிஸ்ட் போனோம் போய் பார்த்திருக்கீங்க அந்த ரூமுடைய அந்த ரூமுனுடைய தன்மையை நீங்க பார்த்திருக்கீங்க அந்த ரூம் எப்படி இருக்கும் நீங்க பார்த்திருக்கீங்க அதனால என்னை பொறுத்தவரை வரை தமிழகத்துல இருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள் நீங்க எந்த சிந்தனையும் உங்களுக்கு இருந்தால் அந்தமான் சிலைக்கு போகும்பொழுது ஒரு முறை நீங்க அங்கே போய் செல்லரிசையில் போய் பார்க்கணும் ஒரு ஓப்பன் மைண்டடா இவங்க எல்லாருமே இந்தியாவிற்காக பாடுபட்ட ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்காக வேலை செய்யலாம் தி ஒர்க் ஃபார் பாரத் நம்முடைய நாடு நன்றாக இருக்கும் அதற்கு ஒரு ஐடியாலஜிக்கல் இம்பிரிண்ட் வேண்டும் என்பதற்காக எந்த நேரத்தில் நீங்கள் அன்பான வேண்டும் எல்லா கட்சியை சார்ந்தவர்கள் நீங்க யாராக இருந்தாலும் எந்த பொலிட்டிக்கல் தாட் உங்களுக்கு இருந்தாலும் ஒரு ஓப்பன் மைண்டடோட நீங்க வீர சிவ சவர்கர் அவர்களை அணுக வேண்டும் என்பது இந்த எண்ணத்தில் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டும் வந்து ஒரே சித்தாந்த தாக்கம் இருக்கக்கூடிய கூட்டத்தில் ஒரே சித்தாந்த தாக்கம் இருக்கவங்க அந்த மான்சில எவ்வளவு கொடூரமான தண்டனை அவருக்கு கொடுக்கப்பட்டது அந்த தண்டனை எப்படி எல்லாம் அவர் அனுபவிச்சாரு குளிப்பது கூட காலையிலே நிர்வாணமாக எல்லோரும் எல்லோருக்கும் முன்னாடி குடித்தது இந்த மனுஷன் படிச்சது எங்க இந்த மனுஷன் வாழ்ந்தது என்ன இந்த மனுஷனுடைய சிந்தனை என்ன பாரு உங்களை பிரேக் பண்ணணும் உங்க சோலை கிரஷ் பண்ணணும் உங்களை உள்ள சோளிலிருந்து உங்களை கொண்டாடு அப்படிங்கறது நிர்வாணமாக காலைகளை குடிக்க வேண்டும் அதை தாண்டி பனிஷ்மெண்ட் பாருங்க குறிப்பாக இவருக்கு கொடுக்கப்பட்ட பனிஷ்மெண்ட் ஸ்டாண்டிங் இன் அப்படின்னா காலையிலே உங்க கையை கட்டி வச்சிருவாங்க காலையை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை பன்னிரெண்டுல இருந்து ஐந்து வரை உங்களுடைய கையை கட்டி லைட்டா அந்த ரூஃப்ல மேலே ஏற்றிடுவாங்க செயின் போட்டு

ஒரு சிறைச்சாலை எப்படி கட்ட வேண்டும் ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்காரு அதை வச்சுதான் பாதி சிறைச்சாலைகள் உலகம் முழுவதுமே டிசைன் பண்ணிருக்காங்க எப்படி க்ரஷ் பண்ணணும் ஆன்மாவை எப்படி விதைக்கணும் உங்களுக்கே உங்கள் மேல் கோபத்தை எப்படி தூக்கணும் அதுல பதினோரு ஆண்டுகள் யோசிச்சு பாருங்க லெவன் இயர்ஸ் நம்ம சிம்பிளா ஒரே வார்த்தையில கடந்த முறை சகோதரர் விக்ரம் சம்பத் அவர்கள் அவருடைய புத்தகத்தை வெளியிடும் பொழுது வீர சவர்த் அவர் புத்தகத்தை வெளியிட சொன்னேன் வெளியிட்டாச்சு எல்லாரும் பேசியாச்சு அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பு நானும் விக்ரம் சம்பத் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் பத்திரிகை என்பர் கேட்ட முதல் கேள்வி என்ன எது மன்னிப்பு கேட்டார் சொல்லிட்டு பாங்க இவ்வளவு பேசி அகினோபாரத்தை பற்றி பேசி அவருடைய எசென்சியல்ஸ் ஆஃப் ஹிந்துத்துவ தத்துவத்தை பற்றி பேசி அவருடைய வாழ்க்கை முறையெல்லாம் பேசி எப்படி வாழ்ந்தார் என்பதை பேசி அந்தமான் சிறைச்சாலையினுடைய கொடூரத்தை பேசி எல்லாம் பேசினதுக்கு அப்புறம் ஒரே ஒரு லைன் அவங்க கேட்ட கேள்வி நண்பர் ஒருவர் முதல் கேள்வி என்ன இந்த மன்னிப்பு கேட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் சொல்றாங்க பேசுறாங்க அதெல்லாம் பதில் சொன்னதுக்கு அப்புறம் இல்ல இந்த மகாத்மா காந்தியினுடைய கொலை ஏதோ சம்பந்தம் சொன்னாங்க அதற்கு ரெண்டு வார்த்தை பேசுங்க இன்னைக்கு தமிழகத்துல விநாயக் தாமோதர் சவர்கரனாவே இந்த இரண்டு வார்த்தைக்குள்ள அடைக்கி பார்க்கணும் மாதராம் கோஷி அவரை இவர் இன்ஸ்பயர் பண்ணாரு இவர் தான் தூண்டி விட்டாரு மகாத்மா காந்தியினுடைய கொலை நடந்தது இவரை கைது பண்ணாங்க கொஞ்ச நாள் உள்ள வச்சிருந்தாங்க அதன் பிறகு விடுதலை ஆனா அப்பனா இவர் தப்பான ஒரு மனுஷன் ட்ரையல் என்ன நமக்கு தெரியாது ட்ரையல் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது எதற்காக இவர் கைது செய்யப்பட்டார் தெரியாது இவருக்கும் நாதுராம்கோட்சேவிற்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகள் எல்லாம் விக்ரம் சம்பத் அவர்கள் மூன்று சாப்டர்கள் எழுதியிருக்காங்க என்ன எக்ஸாக்டா நடந்துச்சு கருத்து பரிமாற்றம் என்ன என்ன சம்பந்தம் இவர்கள் அதெல்லாம் ஒரே என்ன நம்ம இல்ல இவர் வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா இவரு ரொம்ப குறைவான ஒரு மனிதர் நம்முடைய கோலாகல சீனிவாசர் சொன்னது போல எல்லாரும் பயன்படுத்திருக்காங்க பயன்படுத்தாதவங்க யாரும் கிடையாது ஏன்னா ஜெயில உங்களுக்கு இரண்டு சாய்ஸ் இருக்கிறது உங்களுடைய லார்ஜர் விஷயத்துக்கு நீங்க சண்டை போட போறீங்களா இல்ல சிறையில் இருந்து சாக போறீங்க இவர் சிறையில் இருந்து சாக விரும்பவில்லை வந்து இவருடைய கனவை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நினைத்தார் அதன் பிறகு ரத்னகிரி சிறை சாலை மகாத்மா காந்தி அவர்களை சந்தித்தது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை சந்தித்தது எவ்வளவு சரித்திரங்க கண் முன்னாடி அவ்வளவு சரித்திரங்கள் இருக்கு அதை அருமை சகோதரர் சூர்யா அவர்கள் அந்த புத்தகத்தில் அந்த சரித்திரத்தை நான் நிறுத்தியிருக்காரு அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறேன் ஹிஸ்டாரிக்கல் அக்யூரசி இவ்வளவு பெரிய ஒரு ஒரு ரெயின்போ வாழ்க்கையை அவ்வளவு வண்ணங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையை அதையெல்லாம் ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து நம் கண் முன்னால் நிறுத்துவது சாதாரண ஒரு வேலை இல்லை சகோதரர் அன்பு தம்பி சூர்யா அவர்கள் மிக அற்புதமான பணி மிக அற்புதமான பணிகள் சாதாரண கல்வி ஒரு ஆத்தென்டிக்கான ஆத்தன்டிக்கான ஒரு புத்தகம் அதனால் எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி ஐயா விநாயக் தாமோதர் சவர்கர் வீர சவர்கர் அவருடைய சித்தாந்தம் வந்துங்க அவர் பிறக்கும் பொழுது சித்தாந்தம் ஆரம்பிக்கிறார் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றுல சித்தாந்தம் ஆரம்பிக்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அவர் மரணத்தை தழுவிய பொழுது சித்தாந்தம் முடிந்து விடவில்லை ஏன்னா எந்த ஒரு அரசியல் தலைவரோ எந்த ஒரு சித்தாந்தவாதிக்கோ இல்லாத ஒரு பாதையை தீர்மானிச்சார் எப்படி சாகணும் அப்படின்னு இருபத்தி ஆறு நாட்கள் எந்த உணவையும் உண்ண மாட்டேன் என்று எண்பத்தி இரண்டாம் அகவையில அவர் இறக்க வேண்டும் என்று முடிவு செய்து இருபத்தி ஆறு நாட்கள் உணவு உண்ணா பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஆறாம் தேதி மரணிக்கின்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வைராக்கியமான ஒரு ஆனால் இவருடைய சித்தாந்தம் முந்தி தோட சித்தாந்தம் என்ன பெருசு அதனாலதான் சிவாஜி அவர்களை தோற்கடிக்கும் பொழுது அப்ப இருந்த பிரிட்டிஷ் மாகாண கவர்னர் சொன்னாரு நம்ம முகலாயர்களை தோற்கடி சொல்ல வரலீங்க வீர சிவாஜியை தோற்கடி சொல்ல வந்திருக்கின்ற வரலீங்க வீர சிவாஜி என்கின்ற மனிதனை உள்ள வந்து உட்காரப்படுது முன்னூறு ஆண்டு அதனால வீர சிவாஜி அவருடைய கனவு எனக்கு இன்னொரு பெரிய கோவம் என்ன வீரசர் அவர்கள் என இந்த வார்த்தை இந்த மன்றத்தை நான் பயன்படுத்தக்கூடாது புண்ணியமான மன்னல் இருந்தும் நான் சொல்லுகின்றேன் ஏன்னா சில பேருக்கு இன்னும் ஒரு க்ளோஸ்ட் மைண்ட்ல பாக்குறாங்க அவர் சிப்பாவன் பிராமியாக இருந்த ஒரே காரணத்திற்காக அவர் நிராகரிக்கப்பட்டாரா தமிழகத்தில் அப்படிங்கிற கேள்வியும் அவர் கூறுத நண்பர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதற்காக நிராகரிக்கப்பட்டாரா அதற்காக சரித்திரத்தை திருப்பி பேசினார்களா ஐம்பது ஆண்டு காலம் ஒரு கட்சி இந்த ஆட்சியில் இருந்தாங்க அவர்கள் எழுதியதுதான் புத்தகம் அகில இந்திய அளவுல தமிழகத்துல நீங்க எழுதிறதான கதை தினமரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்ன நம்பி ஆகும் யாரு போய் பார்த்தாங்க அது எத்தனை தினமரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்னா தானே கதை மிக தெரியாது கோயில் போய் தான் திறந்து வச்சாங்க நீங்க சொன்னா தானே ஏன்னா அது ஒரு ஆறு அஞ்சு ஜென்ரேஷன் படிச்சாச்சு அஞ்சு ஜென்ரேஷன் படிச்சு ஐடி இன்ஜினியர் டாக்டர் ஆயிட்டாங்க பொலிட்டீஷியன் ஆயிட்டாங்க அதனால வெறும் ஒரு புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு கல்வித்துறையை கையில் வைத்துக்கொண்டு வீர சவர்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய அநியாயம் இந்த தமிழக மண்ணில் நடந்திருக்கிறது அதற்கு சகோதரர் சூர்யா அவர்களை போன்றவர்கள் களத்தில் வரை அதை செய்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள் தம்பிக்கிறேன் அதனால் மற்றொரு ஒரு முறை இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட சந்தோஷி மேடைக்கு வந்தோடனே கேட்ட கேள்வி என்னன்னா இந்த என்ன சபை பொதுமக்கள் எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்களே ஒரு மார்கழி மாதத்துல மார்கழி மாதத்துல நல்ல செயல்கள் எப்பொழுதும் சாயங்காலம் நடக்கும் காலையில் நடக்கும் சென்னையில் எல்லோரும் போய் எல்லா விதமான விஷயங்களுக்கு கேட்போம் மகிழ்வோம் ஆனா எனக்கு இவ்வளவு நண்பர்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வைத்து ஒரு புத்தக வெளியீட்டு விழா வந்திருப்பது சாதாரண ஒரு வேலை இல்லை அதனால உங்கள் எல்லோருக்கும் ஒரு பெரிய நன்றிகள் இந்த புத்தகத்தை நீங்க வாங்கி படிக்கணும் சார் வெரி இம்பார்ட்டன் ஏன்னா இப்ப இந்த சமூக வலைதள உலகத்தில் என்னன்னா ரங்கராஜ் பாண்டிய பேசிட்டாங்க நான் அப்படின்னு கேட்டுட்டேன் எல்லா வீர வீரசவரத்துக்கு தெரிஞ்சிருச்சு சூப்பர் இல்ல சந்தோஷி வந்து இருபத்தஞ்சு நிமிஷம் பேசிட்டாங்க எனக்கு அது போதும் வீரசவரத்தை பத்தி எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க போதும் இல்லை நீங்க இந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டும் நான் வேண்டும் நீங்க வாங்கி படிக்கணும் பேசக்கூடிய யாருமே முழு வாழ்க்கையை அப்படியே சொல்ல முடியாது அதனாலதான் சகோதரர் சூர்யா அவர்கள் வீர சிவாஜியினுடைய வாழ்க்கையில் ஆரம்பித்து சித்ராபன் ராமின் அவர்கள் சமுதாயத்திற்கு போய் அங்கிருந்து வீரசனுடைய வாழ்க்கையை ஆயிரத்தி எட்நூத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல முடிக்கிறார் ஏன்னா அவர் வந்து அந்த இந்து ராஷ்டிரத்தை எக்ஸ்பாண்ட் பண்ணி பார்க்கிறார் அதாவது வீரசவர்களுடைய சிந்தனை அதனால நீங்க இந்த புத்தகத்தை படிக்கணும் இதைத்தான் இன்னும் நிறைய விஷயங்கள படிக்கணும் நான் சொல்லுகின்ற கருத்துக்கு ஒப்புகை இல்லாதவர்கள் நண்பர்கள் யாராச்சும் பாக்குறாங்க இல்ல ವೀರசவத்திர பத்தி நீங்க புகழ்ந்து பேசறீங்கனா என்னோட அன்பான வேண்டுகோள் ஓபன் மைண்டட்னஸ்ஓட கொஞ்சம் அவரை பத்தி படிங்க காரணம் உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம் அதற்காக உங்கள் குழந்தைகளுக்கும் பிடிக்காம செய்யுறால எங்கட நாமல பாரக்க இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்தில் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் 24 டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றி